நான் திருநெல்வேலிக்கு போனோம், அதுக்கு வழி சொல்லுங்க முதல்ல.
இல்ல, நீங்க இங்க கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க அதிகாரிங்க? என்ன சொல்றாங்க?
அதுக்கு அதிகாரிங்க பதில் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்களே. ஏங்க, ஃபர்ஸ்ட் கோயம்பேடு எங்களுக்கு வந்து பூக்கடையில இருந்து இங்க கொண்டு வந்தாங்க. சரின்னு சொல்லி இங்க வந்து சமாளிச்சோம். இங்க இருந்து மறுபடியும் அங்க கொண்டு போனீங்க, என்ன அர்த்தம்? எங்க போறது நாங்க? அப்ப செங்கல்பட்டு போவீங்க, திருச்சி போவீங்க, நாங்க போவோமா? என்னங்க பண்ணாரு ஸ்டாலின்?
இப்ப தூத்துக்குடிக்கு போறோம் சார். சசி டிராவல்ஸ்ல புக் பண்ணிருக்கேன். அவங்க உள்ள நிக்கிறாங்க. இப்ப இவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் இப்ப கிளாம்பாக்கம் போகணுன்றாங்க. இங்க இருந்து கீழாம்பாக்கத்துக்கு மெட்ரோவும் இல்ல, எலக்ட்ரிக் ட்ரெயினும் இல்ல. நாங்க எப்படி சார் போக முடியும்? டவுன் பஸ்ல போனா இன்னும் 3 மணி நேரம் ஆகும். இங்க 7:30க்கு பஸ் எப்படி பண்ண முடியும்? உள்ளதான் சார் நிக்குது. நான் மட்டும் தான் வரலையா பஸ், அதனால நிக்குதான். இப்ப இவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்ப எப்படி சார் பண்ண? பஸ் இங்க தான் கிளம்புது. இப்ப நான் கிளாம்பாக்கம் போகணும்னா என்ன சார் காரணம்? இன்டிமேட் பண்ணல சார். ஈவினிங் வரைக்கும் வந்து இங்க தான் பஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் ஆனா இப்ப ஸ்டாப் பண்ணா எப்படி சார்?
என்ன பண்றதுன்னு தெரியல சார். ஒரு ஃபங்க்ஷனுக்காக போறோம், நாளைக்கு அட்டன் பண்ணணும். இங்க பார்த்தா உள்ள விட மாட்டோம், கிளாம்பாக்கம் போங்கன்றாங்க. எப்ப போறது? 7:15க்கு பஸ். இப்ப 7:15க்கு இங்க 6:45க்கெல்லாம் வந்தாச்சு. போலீஸ் அங்க நிக்குது, உள்ள அலோவ் பண்ணல. கால் பண்ணா நீங்க உள்ள வாங்கன்றாங்க, பேரிகார்டு வெளியே உள்ள வாங்கன்றாங்க. உள்ள வந்தா இங்க நிக்கிறாங்க. எப்படி உள்ள போறது? ஃபங்க்ஷன் நாளைக்கு எப்படி அட்டன் பண்றது? நீங்க உங்க கவர்மெண்ட்ல ஒரு ரூல்ஸ் போட்டுப்பீங்க, இப்ப நாங்க கஷ்டப்படணுமா? தெரியாது சார். இப்ப வெளி 6:45க்கு வெளியே வரோம், அங்க கேக்குறோம், இல்ல உள்ள போக முடியாதுன்றாங்க. எப்படி தெரியும்? அட்லீஸ்ட் நியூஸ்லயா சொல்லி. நாங்க ஆபீஸ் ஒர்க் போயிட்டு வரோம், எங்களுக்கு எந்த இன்டிமேஷனும் தெரியாது. வெளியே வரோம், இங்க வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்த பிறகுதான் தெரியுது இந்த மாதிரி இருக்குன்னு. எனக்கு பஸ் போகணும் சார். காசு யார் அப்ப விட்டு காசு? நான் வேலைக்கு போய் நான் சம்பாரிச்சு நான் வரேன். யார் கொடுக்குற காசு? கவர்மெண்ட் ஃப்ரீயாவா கொடுக்குது? இது அலர்ட் இருக்குல்ல, ஒரு மெசேஜ் இந்த மாதிரி கேளமாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி நாங்க பிளான் பண்ணிருப்போம்ல. அந்த அதுவும் இல்ல, அந்த அலர்ட் மெசேஜும் இல்ல. எப்படி போக முடியும் சொல்லுங்க? இல்ல நீங்க ஏதாவது பஸ் இங்க அரேஞ்ச் பண்றாங்களா? நாங்க எங்களை கேளம்பாக்கத்துல கொண்டு போய் விட சொல்லுங்க, நாங்க ஏறிக்கிறோம். பஸ் அரேஞ்ச் பண்ணி எனக்கு அந்த பஸ்லயே ஏத்தி விடணும்.
கோயம்பேடுல இருந்து பஸ் புக் பண்ணியிருந்தோம் வேளாங்கண்ணிக்கு போறதுக்கு. நான் காலையில இருந்து ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி பஸ்ல இந்த மெசேஜ் வந்ததுல இருந்து ஃபோன் பண்றோம் நாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. டிக்கெட் புக் பண்ண இடத்துக்கு ஃபோன் பண்ணேன், இல்ல நானும் ட்ரை பண்ணேங்க, அது இருங்க ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்புறம் இப்ப எடுத்தாங்க, நீங்க போங்க கோயம்பேடுல இருந்தா கிளம்புதானாங்க. இப்ப இங்க வந்து நாங்க ஃபோன் பண்ணா எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல, ஃபோன் எடுக்கவும் மாட்டாங்க. இப்ப எதுவுமே சொல்லல. அதுதான் இப்ப பஸ் எங்க இருக்குது, இப்ப கிளம்புமா என்னன்னு தெரியல. இப்ப நாங்களே இந்த லீவு நாள்ல தான் வெளியில எங்கேயாவது போக முடியும், கோயிலுங்களுக்கு எங்க போக முடியும். இப்ப எங்களுக்கு இங்க இருக்கும்போது கொஞ்சம் ஈஸியா இருந்தது கோயம்பேடுல இருக்கும்போது. இப்ப கிளாம்பாக்கம்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நாங்க எண்ணூர்ல இருந்து இங்க இருந்து வந்து ஏற்கனவே ஆல்ரெடி மெட்ரோ பிடிச்சி இங்க வந்தா கொஞ்சம் கிட்ட எங்களுக்கு. கிளாம்பாக்கம்னா 2 பஸ் ஏறி போனா ரொம்ப கஷ்டம் இல்லை எங்களுக்கு. அது கவர்மெண்ட் தான் ஸ்டெப் எடுக்கணும், எங்க கிட்டே இருக்காம. இது எங்களுக்கு பரவாயில்ல இது.